திமுக நிர்வாகி போதை பொருள் கடத்தலில் ஈடுபட்டதை கண்டித்தும் சட்ட ஒழுங்கை சீர்கட்டை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமை வகித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மன் அர்ஜுனன் பிஆர்ஜி அருண்குமார் தாமோதரன் ஏ கே செல்வராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் ஆர்ப்பாட்டத்தின் போது மேடையில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் வேலுமணி இது வந்து இந்த ஒரு சாதாரண நம்முடைய குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்கு தான் நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு காவல்துறையும் துணை போய் கொண்டிருக்கிறது இதை கண்டிக்கக்கூடிய தைரியம் திறமை நம்முடைய பொதுச்சேரி எடப்பாடி மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவராக நாலு வருடங்கள் இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி தந்த தலைவராக கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் தலைவராக அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டு வளர்ச்சி தலைவராக இருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் அறிவித்துக் கொண்டு கடுமையான அறிக்கை மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி தலைவராக ஆனால் இன்றைக்கு போதை கஞ்சா அதே போல கடுமையான போதை போதைப் பொருட்கள் விலை அதிகமான போதைப் பொருட்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இந்திய அளவில் மட்டுமல்ல இன்னைக்கு நம்முடைய கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஆஸ்திரேலியா போன்ற பல்வேறு நாடுகளில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் இன்னைக்கு கஞ்சியா விற்கிற கஞ்சா வாங்க யாருன்னா திமுக சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் பாத்துங்க அப்படின்ட்டு ஜாஃபர் சாதி இன்னைக்கு உடனே பேர் கட்சி விட்டுக்கிறாங்க ஆனால் அவருடைய மதிப்பு என்ன கோடிக்கு இன்னைக்கு கஞ்சா பொருள் வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ண என்ன நடந்தது இதையெல்லாம் கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் குழந்தைகளும் எதுக்காக கல்லூரிக்கு கிணப்புறோம் பள்ளிக்கு கிணப்புறோம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தாய் தந்தை எல்லாம் குழந்தைகள் எதிர்காலத்தில் எல்லாம் வருவாங்க நம்மளை காப்பாற்றுவாங்க இந்த நாட்டை காப்பாற்றுவாங்க அப்படி சொல்லி அனுப்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துறோம் ஆனால் நம்முடைய மாணவர்களையும் இளைஞர்களையும் இன்றைக்கு பள்ளி மாணவர்கள் உட்பட அத்தனை பேர்த்தையும் இன்னைக்கு திமுக அரசு திமுக பொறுப்பாளர்கள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விக்கிற அடிக்கடி பேசிட்டு இருந்தோம் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ரெண்டரை மணி நேரம் பேசினார் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசுறாங்க நம்ம கல்யாண சுந்தரம் சொன்னது போல ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் அந்த நியூஸே வரவிடல யாரை பார்த்து பயப்படுறீங்க நாட்டு மக்களுக்கு மூன்றாவது துணியார் பத்திரிக்கை நீங்க மட்டும் கண்டிப்பாக எல்லா பத்திரிக்கையும் நாங்கள் சொல்ல ஒரு சில பத்திரிக்கை தவிர அதிகமான பத்திரிக்கைகளை திமுக கட்டுப்படுத்தி மிரட்டப்பட்டுங்க ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையின் நண்பர்களுக்கு பாதுகாப்பு இல்ல திமுக ஆட்சியில் இந்த பார்க்கூடிய பிரச்சனை எழுதுனால் நிருபர் வெட்டப்படுகிறார் திமுக கண்ணம் இன்றைக்கி அடிக்கடி கை கால் முறிக்கிறாங்க இதுதான் சூழ்நிலை ஆனால் பத்திரிக்கையாளர்கள் கண்டிப்பாக மக்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு பத்திரிகையாளர் காவல்துறையும் சரியான முறையில் நடந்தா இருந்தால் இது நடக்காது எங்க பார்த்தாலும் கஞ்சா எங்க பார்த்தால் கொலை எங்க பார்த்தால் ஜைன் பறிப்பு இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சராக திமுக அரசு இருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாடு எப்படி போகணும் தெரியல இன்னைக்கு எப்படி அவர் கட்சி விட்டு நிக்கிற போதுமா இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அது தனியாக விங்கிருக்கிறது கண்டிப்பாக தனி கவனமாக உடனடியாக யார் யார் தொடர்பு இருக்காங்க என்று உடனடியாக அது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் இதை கட்டுப்படுத்த வேண்டும் அதுதான் என்னுடைய பொதுச் சேலர் அறிவிப்பட்டது மட்டுமில்ல இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி தலைவரிடத்தில் ஆர்ப்பாட்டம் தெரிவித்திருக்காள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த திமுக அரசு மூணு வருஷம் எந்த திட்டம் செய்யல எந்த திட்டமும் தரவில்லை இந்த கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டம் ஒன்று இருக்காங்களா மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு

இன்றைக்கி இந்த மாவட்ட மக்களுக்காக நாங்கள் இன்றைக்கி சட்டமன்றத்தில் கவனி தீர்மானம் கொண்டு வர்றோம் இந்தந்த தொகுதிக்கு இது வேணும் மாவட்டம் இது வேணும்னு ஆனால் எதுவுமே செய்து தரீங்கள எங்கள் ஊர் சேர்ந்து இதுக்கு தலைவர் கவனித்த தீர்மானம் கொடுக்காரு கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் தெரில இன்றைக்கி சிறுவாணி அணையிலேருந்து கேரள அரசு தண்ணி குறைஞ்சிருக்காங்க இது கேட்குறதுக்கு மக்கள் இன்றைக்கி மூன்றாம் கூட்டு முன்னே திட்டம் நம்ம கொண்டு வந்தோம் இடப்பாடியார் உத்தரவுக்கு நிதி ஒதுக்கி நான் தான் உள்ளாய்ச்துறை அமைச்சர் அது வந்தோன்னால் ஐம்பது பேருக்கு குடியிருமைச்சர் இருக்காது அதை கூட திறந்து வச்ச மாதிரி பத்திரிக்கை வருது தண்ணி வந்த மாதிரி தெரியல ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு திட்டமும் நம்ம கொண்டு திட்டம் பாலங்களா இருக்கு சாலைகளா இருக்கட்டும் கல்லூரியா இருக்கட்டும் அரசு மருத்துவ எல்லாமே நம்ம கொண்டு திட்டம் திமுக வந்து என்ன பண்ணாங்க ஒன்னே ஒண்ணு பண்ணாங்க என்ன பண்ணாங்க சொத்து உரி உயர்வு மின் கட்டண உயர்வு அதுக்கப்புறம் பால் விலை உயர்வு எல்லா பொருளும் விலை அதிகமே அது மட்டுமல்ல இதுக்கு மேலாக தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவே அழிக்கக்கூடிய

கொண்டு வந்த தலைவி காப்பாற்றுன தலைவி புறம் சொல்லி அம்மா அவர் ஆகவே இன்றைக்கி பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணால் முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க ஆனால் இன்னைக்கு முக ஸ்டானின்னு சொல்லுவார் நாற்பதோ திமுக ஜெயிக்கணும் நாற்பதோ திமுக எம்பி ஜெயிக்கணும் முப்பத்தெட்டு பேர் தண்டமாக சீட்டை தேய்ச்சிட்டுருக்கான் நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ஜெயிக்கணும் இங்க இருக்கிற எம்பி கோயமுத்தூர்னு சுற்றி இருக்கிற இங்கே அஞ்சு மாவட்டம் இருக்கு இல்லையா நீலகிரி கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு இந்த எம்பி எல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல நீங்க ஏதாவது எம்பி ல பாத்துக்கிங்க நம்ம எம்எல்ஏ எம்எல்ஏ இங்க இருக்காருனா உடனேடியா போய் போய் இங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் அரண் பண்ணி இருக்காங்க கவுண்டமலை தேதி போய் நேரா கலெக்டர் பாக்குறாரு சட்டமன்றத்துல போறாரு நேரடி அதிகாரி சந்திக்கார் எதிர்க்கட்சியா இருந்தாலும் கூட நாங்க போற ஒரு அதிகாரி கூட வர மாட்டோம் தீம்கார தெளிவா இருப்பா அதிகாரி தீம்கார மாதிரி மாறிட்டா போய் நேரா அதுக்கே போராடுவார் அம்மனஞ்சி என்ன வடக்கு தேதி கேக்க போராடுவார் இப்போ ஏகேசன் வந்தா மேட்டுப்பாளையம் தேதி போராடுவார் மேட்டுப்பாளையம் தேதி போய் போறானா

அதிகமா சுத்திட்டு வருவார் பொள்ளாச்சி ராமன் பொள்ளாச்சி தொகுதியில் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான இன்னைக்கு கூட முடிச்சிட்டு இன்னைக்கு எம்எல்ஏ பேர்ல பூஜை கூப்பிடுறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகவே அவருடைய பணிகளை சிறப்பா செய்யறாங்க எம்பி தான் செய்யறாங்க நான் இத்தனை எங்க எம்எல்ஏ பேரை பத்தி சொல்றேன் எம்பி ஏதாவது வந்து வேலை செய்யறாங்களா வர்றாங்களா அஞ்சு வருஷம் முடிச்சிட்டாங்க அஞ்சு வருஷம் ஒண்ணுமே பண்ணாம நாற்பது ஜெயிக்கும் சொல்றாங்க திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிஞ்சுங்க நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு

யாருமே திமுக காரணம் திறப்பு போட மாட்டான் அப்படி கஷ்டப்பட்டாங்க கஷ்டப்படுத்திட்டாங்க வேற எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டு செல்லாத ஓட்டா போயிடும் திமுக சாதகமா போயிடும் ஒவ்வொரு ஓட்டு ரெட்டலை மட்டும்தான் போடணும் இரட்டலை தான் போடணும் ஒவ்வொரு ஓட்டு இரட்டலை போட்டா மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் குரல் ஒழிக்கும் திமுக எம்பிகள் முப்பத்தி பேர் தண்டமா இருக்கிறான்

கோவை நீலகிரி திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு அஞ்சு ஜெயிப்போம் நாற்பதும் எடப்பாடி தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்போம் விடுபட்ட திட்டங்களை கண்டிப்பாக கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த போதைப் பொருளை திமுக அரசு இனியாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து எடப்பாடி தலைமையில் அற்புதமான ஆர்ப்பாட்டம் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் இளைஞருக்கான ஆர்ப்பாட்டம் மகளிருக்கான ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இனிமேலாவது கட்டுப்படுத்த வேண்டும் காவல்துறை அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கலைஞர் அண்ணனா அருண்குமாரன் அவர்களுக்கும் அதே போல மாநகர் மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கும் இதில் இணைந்து பணியாற்றிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய செயலாளர்கள் நகர செயலாளர்கள் பகுதி செயலாளர்கள் பேரூராட்சியாளர்கள் அதே போல இங்க இருக்கக்கூடிய டிவிஷன் செயலாளர்கள் வார்டு செயலர் கிளை செயலாளர்கள் முன்னாள் ஊராட்சியாளர்கள் சார்பணி மாவட்ட செயலர்கள் அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் அதே போல மகளிரை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை நிர்வாகிகளுக்கும் பாசறை சேர்ந்த மாவட்ட செயலர் நிர்வாகிகளுக்கும் மாணவனை சேர்ந்த மாவட்ட செயலர் நிர்வாகிகளுக்கும் அத்தனை சார்பிற்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி எடப்பாடி தலைமையிலே வெல்வோம் அம்மாவுடைய அரசை கொண்டு வருவோம் நாற்பது வெல்வோம் என்று கூறி விடைபெறும் நன்றி வணக்கம் குறிச்சி டைம்ஸ் கோவை மாவட்ட செய்திகளுக்காக ஜேபி ஜான் தினகரன்